திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மாறி மாறி இந்த போயர் சமுதாய ஓட்டுகளை வாங்குவதற்காக தேர்தல் அறிக்கையிலே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர, அந்த தேர்தல் அறிக்கையிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நிலைநாட்டுவதில்லை. அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுவது கூட கிடையாது. ஆகவேதான் இந்த முறை எங்களுடைய உரிமைகளை வழங்காத இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களிப்பதில்லை என்ற ஒரு எண்ணத்தோடு தேர்தல் புறக்கணிப்பு என்பதை நாங்கள் மையப்படுத்தி தமிழகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு இருக்கின்ற இந்த இரண்டு கட்சிகளும் இந்த தேர்தல் புறக்கணிப்பை கண்டுகொள்ள வேண்டும். இந்த இரண்டு கட்சிகளும் கண்டுகொள்ளாவிட்டாலும் கூட இந்த தேர்தல் ஆணையம் நிச்சயமாக இந்த தேர்தல் புறக்கணிப்பை கண்டுகொண்டு இந்த தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்ததை நிறைவேற்றாத இந்த இரண்டு கட்சிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் தேர்தல் ஆணையம் முன்வர வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 50 லட்சம் போயர் சமுதாய மக்களுக்காக எங்களுடைய அடிப்படை உரிமைகளை கிடைப்பதற்காகவும் இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த போராட்டம் இந்த 2024 பாராளுமன்றத்திலே ஒளிபெருக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் வர இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய போயர் சமுதாயம் வாக்காளர் அடையாள அட்டையை அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை சொல்லிக்கொள்ளவே நாங்கள் ஊர் ஊராக எங்கள் சமுதாய மக்கள் இருக்கின்ற பகுதிகளுக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். தேனி மாவட்டத்திலே சுமாராக இன்றைக்கு 60,000 ஓட்டுகள் போயர் சமுதாய ஓட்டுகள் இருக்கின்றது. இந்த 60,000 ஓட்டுகள் நிச்சயமாக இந்த தேர்தல் புறக்கணிப்பின் மூலமாக எங்களுடைய ஓட்டுகள் புறக்கணிக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த ஆட்சியாளர்களுக்கு அப்பதான் தெரிய வரும். ஆகவே இந்த தேர்தல் புறக்கணிப்பு இந்த தேனி மாவட்டத்திலே துவங்கி இருக்கின்றோம். தேனி மாவட்டம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போயர் சமுதாய மக்களுக்கு எங்களுடைய துண்டு பிரச்சாரங்களை கொண்டு சென்று நிறைவாக தமிழகம் முழுவதும் முடிவு பெற்று அடுத்து வர இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே போயர் சமுதாய மக்களுடைய அங்கீகாரம் என்ன என்பதை நிலைநாட்டுவதற்கு இந்த கூட்டம் ஒரு முதல் கட்டமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.